எஸ்ஐ காமன் எக்ஸாமுக்கு டிஜிட்டல் கிளாஸ் பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைய வகுப்பில் 10ஆம் வகுப்பு வரலாறு அலகு 6 லெசன் 6 பார்க்க போகிறோம். ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள். ஸோ இது லைன் பை லைனாக நீங்கள் மனப்பாடம் பண்ண வேண்டியது. ஏன்னா ஒரு புக்கை எடுத்து நோட்ஸ் எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் மனப்பாடம் பண்ணி டெஸ்ட்டு வந்து ரொம்ப சிரமம். நீங்கள் எல்லோரும் யூடியூப்பில் வந்து ஒவ்வொரு சேனலில் போயிட்டு நிறைய கதை எடுக்கிறாங்க, லெசன் எடுக்கிறாங்க, எல்லாத்தையும் போய் பார்க்குறீங்க. பட் அதில் உங்களுக்கு கிடைக்காத ஒரு விஷயம் என்னென்னா, நிறுத்தி புரிஞ்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ண ஒரு வாய்ப்பு கிடையாது. இந்த மெத்தடில் இது அப் டு குரூப் 1 வரலையும் இதே தான். 6 to 12th group 1 வரலையும் நம்ம படிக்க போகிறோம். அதுக்கப்புறம் டிகிரி லெவல் அப்டேட் பண்ண போகிறோம். ஸோ எந்த தேர்வுக்கு படித்தாலும், ஈவன் டெட்டு டிஆர்பிக்கு படித்தா கூட 6 to 12th line by line நம்ம படித்தாகணும். படித்தா மட்டும் போதாது, மனப்பாடம் பண்ணணும். அப்போ இந்த மெத்தடில் மிக எளிமையாக உங்களால் மனப்பாடம் பண்ண முடியுது. ஸோ எல்லாருமே எனக்கு அட்டன் பண்ணி பார்த்துட்டு சொன்னீங்க. அந்த கொஸ்டினை படிக்கிறீங்க, கண்டிப்பாக வரலாறுலாம் புரியும். அது பெரிய புரியாத விஷயம், புதிர்லாம் கிடையாது. புவியியல் புரியும். ஸோ அறிவியலில் சில விஷயங்கள் புரியாது, பல விஷயங்கள் புரியும். முதல்ல உங்களுக்கு புரியுதான்னு பார்க்கணும். ஓகே, புரிஞ்சிருச்சு, மனப்பாடம் பண்ணிட்டோமா, மனசில் நிற்கிதான்னு பார்க்கணும். நிக்கல்னு நிறுத்தணும், அவ்வளோதான். அப்போ ஒரு யூடியூப்பில் போயிட்டு ஒரு லெசன் எடுக்கிறது நீங்கள் மாட்டும் அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா எப்போ நோட்ஸ் எடுப்பீங்க, எப்போ மனப்பாடம் பண்ணுவீங்க? பார்க்கலாம், எத்தனை முறை வேணால் பார்க்கலாம். பட் இந்த மெத்தடில் நீங்கள் எஸ்ஐ எக்ஸாமாக இருந்தாலும் சரி, டெட்டாக இருந்தாலும், குரூப் 1ஆக இருந்தாலும் சமச்சீர் கல்வியை லைன் பை லைன் மனப்பாடம் பண்ணலாம். நேரம் இல்லாதவங்களுக்கு இருந்து ஃபில்டர் பண்ணி 50 கொஸ்டின் போடுவேன்னு சொல்லியிருக்கேன், சரிங்களா? ஏன்னா இப்படி நம்ம ஒரு நாளைக்கு ஒரு சோசியல் படித்தாலே 70 பாடம் படிக்கலாம். அது கூட நம்ம அறிவியலும் சேர்த்துட்டு படித்தோம் அப்படின்னா 150 பாடம் படிக்கலாம். தமிழ் அப்படின்றது கட்டாய தேர்வு, ஒரு 10 மார்க் மட்டும்தான், 10 கொஸ்டின் மட்டும்தான் உங்களுக்கு ஸ்கோரிங்கில் கேட்குறாங்க. அதனால் அதுக்கு ரொம்ப நம்ம வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இங்கிலீஷில் ஒரு மாதம் பார்த்தா போதும். பட் நீங்கள் டெய்லி பார்க்க வேண்டியது சைக்காலஜி, ஸோ சோசியல் சயின்ஸு, இந்த மூணையும் வந்து ரெகுலராக பார்க்கணும். தென் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம தனியாக அப்டேட் பண்ணிக்கலாம்.
நீங்கள் என்ன தான் படித்தாலும் லைன் பை லைன் படிக்கிறவங்களோட வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்கும். ரேண்டமாக படிக்கிறவங்களோட கொஸ்டின் மேபி அவங்களோட வெற்றி வாய்ப்புன்றது 50-50 பாசிபிள் தான். இப்போ எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் முழு நேர கவனம் செலுத்தி நீங்கள் படிச்சாகணும். இன்றைய பயிற்சி வகுப்பில் உங்களுக்கு இந்த ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், ஸோ இது சம்பந்தமாக உங்களுக்கு லைன் பை லைன் கொஸ்டின் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் புக் பேக் கொஸ்டின்னு, எம்சிக்யூ கொஸ்டின்லாம் உங்களுக்கு நாளை கொடுக்கப்படும். முதல்ல நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணணும். ஸோ நீங்கள் இதை மனப்பாடம் பண்ணிவிட்டு எனக்கு நாளைக்கு வரும்பொழுது மனப்பாடம் பண்ணிட்டுன்றதை உறுதி செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அடுத்ததுலேருந்து டெஸ்ட்டு கொடுப்பேன், புக் பேக் சைட் கொஸ்டின் கொடுப்பேன். நாளைக்கு ஒரு பாடம் போயிடுவோம். இப்போ மினிமம் இப்போ ஒரு நாளைக்கு ஒரு பாடம். ஸோ நாளை முதல் ஒரு பாடத்துக்கூடயே ஒரு டெஸ்ட்டும் கொடுக்குறேன், ஃபுல் டெஸ்ட். தமிழில் ஒரு டெஸ்ட்டு, ஜிகேல ஒரு டெஸ்ட்டு, ப்ளஸ் இதையும் படிங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷ், மேக்ஸ் கூடுதலாக நீங்கள் சயின்ஸும் பார்க்கணும். அது ஒரு பேக்கப்பில் அனுப்பியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துங்க. அது ஏற்கனவே நம்மளோட எஸ்ஐ டிபார்ட்மெண்ட் கோட்டாவோட மெயின் கிளாஸில் அப்டேட் ஆகிருக்கு. நான் உங்களுக்கு ஷெடியூலும் போட்டு கொடுத்துட்றேன் என்னென்ன படிக்கணுன்ட்டு. ஸோ இது தீபாவளி வரையிலும் நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, கண்டிப்பாக தெரியும். எல்லாருமே தீபாவளி டியூட்டியில் அல்லது பர்சனலாக தீபாவளிக்கு செலிப்ரேஷன் பண்ணுறதுல பர்ச்சேசிங் இப்படி பல வேலையில் பிஸியாக இருப்பீங்க. நான் தீபாவளிக்கு முன்னே உங்களுக்கு நிறைய இடத்துல திணிச்சேன் அப்படின்னா, ஸோ எத்தனை பேர் முழுசாக படிக்க போகிறீங்கன்னு தெரியல. குறைஞ்சபட்சம் ஒரு லெசன் படிங்க, குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு லெசன். அதுக்கப்புறம் டைம் இருந்துச்சு அப்படின்னா அடுத்தடுத்தது மெட்டீரியலை அப்டேட் பண்ணலாம். நான் தீபாவளி முடிஞ்ச ஓரிரு தினங்களில் தீவிரமாக முழு நேரம் நம்ம படித்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஸோ இங்கே அகைன் அதே சேம் கான்செப்ட் உங்களுக்கு. ஸோ இதில் சில ஆப்ஷன்ஸ்லாம் வந்து ஹைடாக இருக்குது, நான் அதை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்றேன். பட் இப்போதைக்கு நீங்கள் என்னென்னா ஒரு ஒரு கொஸ்டினாக ஓப்பன் பண்ணி படித்து மனப்பாடம் பண்ணி நோட்ஸ் எடுத்து மனப்பாடம் பண்ணிங்க. பார்க்கும்போது உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்களே இதை ஓகே இது கேட்க மாட்டாங்க அப்படின்ட்டு உங்கள் நாலேஜ் தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஏன்னா லைன் பை லைனில் எல்லா கொஸ்டின் கேட்க போகிறதில்ல, ஆனால் என்ன கொஸ்டின் கேட்க போகிறாங்கன்றது நமக்கு தெரியாது. அப்போ நம்ம எல்லாத்தையும் கண்டிப்பாக படிச்சாகணும். இந்த டெஸ்ட் உங்களுக்கு வெப்சைட்டில் அப்டேட் செய்யப்படும். அது உடனே உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். லிங்க் அனுப்பிட்ட பிறகு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லா கொஸ்டினும் நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். இந்த பாடம் மிக முக்கியமான பாடம். ஸோ இந்த பாடத்தில் வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள், வீரபாண்டி கட்டபொம்மன், ஸோ இப்படி நிறைய பூலித்தேவர், தீரன் சின்னமலை, ஸோ இப்படி ஆங்கிலேயருக்கு எதிராக தமிழகத்தில் இருந்த கிளர்ச்சி என்ற தலைப்பின் கீழே இவர்களோட போராட்டம் குறித்து பார்க்க போகிறோம், இவர்களோட தியாகம் குறித்து பார்க்க போகிறோம். இந்த தீரன் சின்னமலையெல்லாம் கைது செய்யும் பொழுது ஆங்கிலேயர் ஆதிக்கத்தை ஏற்றுக்குங்கன்னு சொல்கிறாங்க, ஏற்றுக்க மாட்டேன்றாரு. அதனால் அவர் கதையை முடிச்சிட்டாங்க. ஆனால் தஞ்சாவூர், ஆற்காடு நவாப்பு, ஸோ எட்டயபுரம், இப்படி இந்த பாளையங்கள் இந்த பகுதியெல்லாம் வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு உசுர் தப்பிச்சுது. ஆற்காடு நவாப்பு தான் மிகப்பெரிய அளவு வந்து சேதத்தை ஏற்படுத்தியிருப்பார் ஆங்கிலேயர் கூட சேர்ந்துக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு. அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் பிடுங்கிடுவாங்க. அதெல்லாம் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போறோம். இந்த பாடம் வந்து தமிழ்நாட்டில் எப்படி ஆங்கிலேயர் ஆதிக்கம் தமிழகத்தில் இருந்த மன்னர்களையோ சமஸ்தான மன்னர்களையோ ஸோ அவர்களுக்கு இடையே ஒற்றுமையை குலைத்து எப்படி ஆதிக்கம் அதிகரிக்கப்பட்டது, அதெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப வருத்தமாக இருக்கும். இப்போ நீங்கள் செய்ய வேண்டியது தேர்வு நோக்கில் ஒரு ஒரு கொஸ்டினை மனப்பாடம் பண்ணணும். உங்களுக்கு இந்த லிங்க்கு இப்போ அனுப்பி வைப்பாங்க. ரொம்ப ரிலாக்ஸாக ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்றா. ஸோ ஒரு வகுப்பு நடத்தும் போது நீங்கள் வேடிக்கை பார்க்கலாம், ஒரு யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் இந்த மெட்டீரியலை நீங்கள் கண்டிப்பாக மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். ஒருவேளை உங்கள் வீட்டில் யாராவது டெட் எக்ஸாம் எழுதுனா இதெல்லாம் அனுப்புங்க. சோசியல் பேப்பர் எழுதுகிறாங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக லைன் பை லைன் அவங்களுக்கு மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஏன்னா எல்லாருக்குமே கம்பல்சரி டெட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி எம்ப்ளாய்மெண்ட் மூலம் வந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்க டீச்சருக்கே கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து சிறப்பு டெட் எக்ஸாம் வருஷத்தில் 3 நடத்துறதுக்கு பள்ளி கல்வித்துறை முடிவு எடுத்திருக்காங்க. அதனால் உங்கள் வீட்டில் உங்கள் நண்பர்கள் யாராவது டெட் எழுதுனா கூட அதை அனுப்பி விடுங்க. ரொம்ப ஈஸியாக அவங்களால சமச்சீர் கல்வியில் இந்த பாடங்கள்லாம் படித்து மனப்பாடம் பண்ண முடியும். நம்மளோட பெரிய பிரச்சனை என்னென்னா, நாம் எந்த கொஸ்டினை படிச்சிருக்கோம் மறந்துருக்கோம் தெரியல. பட் இந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக தெரியும். அது மாதிரி குரூப் 1ல் நிறைய பேர் கேட்குறீங்க. குரூப் 1 ஒரு 6 மாதம் சமச்சீர் கல்வி 6 to 12 line by line மனப்பாடம் பண்ணீங்க. அப்புறம் அப்படியே மெயின்ஸ் போகலாம், அப்படியே இன்டர்வியூ போகலாம், ரொம்ப ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம்.
ஏன்னா சமச்சீர் கல்விக்கு மேலே டிகிரி லெவலில் படிக்கணும். அதுக்கப்புறம் நிறையா அவுட் சோர்ஸ்லாம் படிக்கணும், அவ்வளோதான். அப்போ யாருமே வந்து சமச்சீர் கல்வியை எந்த தேர்வு தமிழ்நாட்டில் எழுதினாலும் கண்டிப்பாக லைன் பை லைன் படித்து தான் ஆகணும். இதெல்லாம் படிச்சிட்டிங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்ட் வரும். அப்போ எப்படி குழப்பம் ஏற்படுத்தி ஒரு கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் பதில் சொல்ல முடியும். காரணம் கூற்று கேட்டாலும் சொல்ல முடியும், தொடர்பட்ட தகவல்கள் கேட்டாலும் சொல்ல முடியும். அதனால் ஒரு ஒரு லைன் படிக்கும்பொழுது, ஒரு படம் பார்க்கும்போது ஒரு கண்டினியூட்டி வரும் பார்த்தீங்களா? ஒரு ஒரு சீன் அப்படியே பார்த்துட்டு வருவோம், நம்ம மனப்பாடம் பண்ண மாட்டோம். ஆனால் வெளியே வரும்போது ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரலையும் சீன் பை சீனாக, சீக்வன்ஸ் பை சீக்வன்ஸாக நம்மளால் கதை சொல்ல முடியும். நம்ம அங்கே மனப்பாடம் பண்ணோமா, வரிசைப்படுத்தணுமா சொல்லுங்க? எதுவுமே கிடையாது. இதோட இன்டர்வல் விட்டுட்டாங்க, அப்புறம் ஆரம்பிச்சாங்க, அப்புறம் இது நடந்துச்சு, இதுதான் கிளைமாக்ஸ். ஒரு முறை ஒரு படத்தை பார்க்கும்பொழுதே உங்களால் இவ்வளவு தெளிவாக ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு பாடலையும் உங்களால் அந்த கேரக்டரோட நேம் உட்பட சொல்ல முடியுது அப்படின்னா, ஏன் படிக்கும்பொழுது அந்த திறன் உங்களுக்கு இல்லை அப்படின்னா, படத்தை ஆர்வமாக பார்க்குறீங்க, வேற எந்த சிந்தனையும் இல்லாமல் பார்க்குறீங்க. படிக்கும்பொழுது பல சிந்தனை. அப்போ எப்போ நீங்கள் படம் பார்க்குற அளவுக்கு உங்கள் மைண்டை மாற்றிக்கிட்டு அதே மூடில் நீங்கள் படிப்பை எடுத்து புத்தகத்தை எடுத்து படிக்க முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த சீக்வன்ஸ் வரும், மனசில் பதியும், மறக்காது. ஸோ ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு ஒரு டிப்ஸை கொடுத்துட்டு அதை நீங்கள் பயன்படுத்தி ப்ராக்டிக்கலாக யூஸ் பண்ணி பாருங்கள். இது உண்மைன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீடியோவை பார்க்குறவங்க இந்த மெட்டீரியலை வாங்கி, டிஜிட்டல் மெட்டீரியல் சரிங்களா, உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் அப்படியே ஓப்பன் பண்ணிக்கிட்டு அப்படியே படிக்கும். ஆன்சர் தெரியுதா தெரியலையா, தெரியும் தெரியாது, ரீட் பண்ண வைக்கலாம், ஸ்கிப் பண்ணலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனக்கு கூட ஒருத்தர் பிடிஎஃப் கொடுங்க சார் நான் படிச்சுக்கிறேன். ஸோ பிடிஎஃப்ல இந்த வசதியெலாம் கிடையாது சார். பிடிஎஃப் நீங்கள் வாங்கினீங்கன்னா நீங்கள் மீண்டும் வந்து கற்காலத்துக்கு போயிடுவீங்க. இது அந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் மனப்பாடம் பண்ணுறதுக்கு இதை விட சிறந்த ஒரு மெத்தட் கிடையாது. ஓகே, இப்போ உங்களுக்கு இந்த லிங்க் அனுப்பி வைக்கப்படும். படித்து முடிச்சுட்டு எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அடுத்தடுத்த லெசனுக்குள்ளே வேகமாக போவோம். தீபாவளிக்கு அப்புறம் இன்னும் கூடுதல் நேரம் படிக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு தீபாவளி டியூட்டியோ அல்லது வீட்டில் வேலையோ இருக்கலாம், நிறைய நேரங்கள் உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் இருக்கலாம். மினிமம் அதுவரை ஒரு பாடம் படிங்க, ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்க. ஸோ நாளைக்கு ஒரு ஜிகே டெஸ்ட்டு, ஒரு தமிழ் டெஸ்ட்டு, ஸோ இந்த பாடத்துக்கான எம்சிக்யூ டெஸ்ட் வந்துடும்.
அதுக்கடுத்து அடுத்த பாடத்துக்கு போயிடுவேன். இப்போ நான் 10த்துக்குள்ளே ஃபஸ்ட்டு கை வைக்கிறது காரணம்னா, நமக்கு எந்த தேர்வுலையும் பார்த்தீங்கன்னா அதிக வினாக்கள் 10த்தில் தான் கேட்பாங்க. அதுக்கடுத்து 9த்தில் கேட்பாங்க. அதுக்கப்புறம் வரது 11th 12த்துக்குள்ளே போவாங்க டிகிரி ஸ்டாண்டர்டாக இருந்தால். இல்லை போலீஸ் குரூப் 4 அப்படின்னா அவங்க 6th 7th 8த்துக்குள்ளே போயிடுவாங்க. இதுதான் பேட்டர்ன். சில சமயம் 6th 7th 8th எல்லாமே எல்லா தேர்வுக்கும் காமனாகவே உள்ளே போய் கேட்பாங்க. இப்போ ஃபஸ்ட்டு 10th முடிச்சோம் அப்படின்னா ஒரு 30% நம்ம முடித்ததுக்கு சமம். அதனால் சோசியலில் ஃபுல்லாக 10th முடிச்சிருவோம். நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன், நீங்கள் படிச்சுட்டே இருக்கணும். நீங்கள் படிக்கலை அப்படின்னா நான் பொறுப்பேற்றுக்க முடியாது. ஸோ ஆல்ரெடி ஓல்டு ஸ்டூடெண்ட்டுக்கு எல்லாருக்குமே இது கொஸ்டின் ஆன்சராக கோர்ஸில் இருக்குது. டிஜிட்டல் வேணும் அப்படின்னா இன்றைக்கி கூட ஒருத்தர் வந்து, சார் நான் old student sir, digital method நல்லா இருக்குது சார், பார்த்தேன் சார், அருமையாக இருக்குது சார் அப்படின்னாரு. அதுக்கு நாங்கள் கூடுதலான உழைப்பையும் மேன் பவரையும் யூஸ் பண்ணுறோம். அப்போ அங்கே எக்ஸ்பென்ஸும் அதிகமாகுது. ஏற்கனவே உங்களுக்கு லாவுக்கு மட்டும் ஒரு சப்ஜெக்ட் மட்டும் நம்ம அட்மிஷன் போட்டோம். இப்போ எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இதோட கோர்ஸ் வந்து 20,000 சொல்லியிருக்கோம். பட் ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஜஸ்ட் ஒரு 2,000 கொடுத்து இதை அப்டேட் பண்ணிங்கன்னு சொன்னோம். பெண்டிங் நிறையா இருந்துச்சுன்னா 3,000 கொடுத்து அப்டேட் பண்ணிங்க, இல்லை அந்த பெண்டிங்கை போட்டிருக்குன்னு சொன்னோம். எல்லாரும் அதை செஞ்சிட்ருக்காங்க. ஸோ ரொம்ப லேட்டாக செஞ்சீங்க அப்படின்னா அது 5 ஆகும், அப்புறம் 10 ஆகிடும். ஓகேங்களா? ஏன்னா அவங்க அட்மிஷன் போட்டதுக்கான மெட்டீரியல் ஏற்கனவே கோர்ஸாக நம்ம கொடுத்துருக்கோம். அது மேனுவலாக படிச்சுக்கலாம். பட் இது அதை தாண்டி ஒரு டிஜிட்டல் மோடு. நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது காரணம்னா, இன்னும் சில பேர் ஜாயின் பண்ணாமல் இருக்காங்க, அப்படியே வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு வாய்ப்பாக இதை எடுத்துக்கலாம், பயன்படுத்திங்க. இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஏற்கனவே உள்ள லெசனை முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிக்கலாம், அது உங்களுக்கு சுமையாக இருந்துடும். தயவுசெய்து முடிச்சிருங்க. இப்போ நீங்கள் இதில் வந்து நெக்ஸ்ட் பேஜ் கொடுத்தீங்கன்னா அது மட்டும் மூவ் ஆகிட்டே இருக்கும் நெக்ஸ்ட் பேஜுக்கு. பட் சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அடுத்தடுத்த பேஜுக்கு போயிடலாம். ரைட் எவ்வளோ, ராங் எவ்வளோ, ஸ்கிப் எவ்வளோ எல்லாமே காமிச்சிரும். இப்போ இந்த கொஸ்டின் உங்களுக்கு நோக்கம் முதல்ல மனப்பாடம் பண்ணுறதா. இது டெஸ்ட் எழுதுறதுன்றது செகண்டரி. நீங்கள் ஏற்கனவே இந்த பாடத்தை படிச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த ஆன்சர் பார்க்கும்போது தெரியும் தெரியுன்ட்டு திருப்தியாக போய்க்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். வீரபாண்டிய கட்டபொம்மன் தந்தை யார்? எனக்கு தெரியும் தெரியாது, அவ்வளோதான். ஓகே, நான் ஷோ ஆன்சர் பார்க்குறேன். ஜெகவீர பாண்டிய கட்டபொம்மன்.
அப்போ எனக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன்? I knew அப்படின்னு கிளிக் பண்ணுறேன். அப்போ இங்கே கரெக்டுன்னு வந்துடும். இது மார்க்கை ஸ்கோர் பண்ணும். இல்லை ராங்னு கிளிக் பண்ணால் இங்கே ராங்னு வந்துடும். அப்போ இது ராங்கில் போயிட்டு உங்களுக்கு உக்காஞ்சிரும். உங்களுக்கு எத்தனை தெரியுது எத்தனை தெரியல அப்படின்ற லிஸ்ட் இங்கே வந்துடும். இது இன்னும் கொஞ்சம் ஆப்ஷன்ஸ்லாம் நான் அப்டேட் பண்ண வேண்டியிருக்கு. இப்போதைக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்க மாதிரி பண்ணி கொடுத்துருக்கேன். போக இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இதில் அப்டேட் பண்ணி கொடுப்பேன். இதை ப்ராக்டிஸ் பண்ணிங்க. இந்த டெஸ்ட் உங்களுக்கு வெப்சைட்டில் அப்டேட் பண்ணி லிங்க் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் அனுப்புகிறேன். அட்டன் பண்ணுங்கள். ஏற்கனவே உள்ள டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணிருப்பீங்க. எஸ்ஐ எக்ஸாம் வந்து ஆல் டிக்கெட் வந்த பிறகு தான் படிக்கணும்லாம் நினைக்காதீங்க. முயற்சி செய்யுங்க. உங்களோட முழுமையான முயற்சியை கொடுங்க. 45 வயசு வரையும் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு 10-15 வருஷம் கழிச்சு தான் நிறைய பேருக்கு எஸ்எஸ்ஐயே வர வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த வருஷம் அல்லது அடுத்த வருஷம் நமக்கு வருமே அப்படின்ட்டாச்சும் படிங்க. நம்பிக்கையோட படிங்க. இந்த வருஷம் ஒரு முயற்சி, அடுத்த வருஷம் கிடைச்சிடலாம். இந்த வருஷமே அதிக முயற்சி பண்ணாலும் கிடைச்சிடலாம். அப்போ உங்களோட உழைப்பும் நம்பிக்கையும் என்றைக்கும் உங்களுக்கு துணையாக நிற்கும். அதனால் மைண்டை போட்டு குழப்பிக்காதீங்க. தெளிவாக இருந்து முடிவெடுத்து படிங்க. ஓகே, இந்த பாடம் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நீங்கள் முடிச்சுட்டு எனக்கு சொல்லுங்கள். நாளைக்கு இதுக்கான டெஸ்ட் பார்த்துக்கலாம். ஓகேம்மா, இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறேங்க. நாளைக்கு வந்து டெஸ்ட் கொடுத்துடலாமா? நீங்களும் படிச்சிருங்கம்மா. ஸ்டாப் பண்ணிக்கலாமா? கட் பண்ணிங்க.